தமிழ்நாட்டுல உங்களுக்கு தெரியாதது இல்லை. ஒண்ணு சங்கி, இல்ல கோபேக் மோடி, இல்லைன்னா இந்தி ஒழிக. எப்பெல்லாம் வந்து திமுகவுக்கு பிரச்சனை வருதோ அப்பவெல்லாம் அவங்க எடுக்கக்கூடிய ஆயுதம் ஒண்ணு குறிப்பிட்ட சமூகத்தினர் அவங்கள வந்து பிராமணர்களை ஒழிக்க வேண்டும், இல்ல இந்தியை துரத்த வேண்டும், இல்லைன்னா பிஜேபி உள்ள வந்துரும். இதுதான் அவங்க வந்து எடுத்துக்கிட்டு வருவாங்க. ஆஹ் அதுக்கு என்ன காரணங்கிறத யாருமே கேட்காத அளவுக்கு எல்லாருக்கும் பழகி போச்சு. மக்கள் கிட்ட பிஜேபி வந்துரும், பிஜேபி வந்துரும், சரி வந்தா என்ன அப்படின்னு இப்பெல்லாம் மக்கள் வந்து நல்லது சரி வந்துருமா, அது ஒண்ணும் ஒரு மோசமான விஷயம் இல்லையே அப்படிங்கிற மனநிலைக்கு கொஞ்சம் கொஞ்சமா மாறிக்கிட்டு இருக்கிறாங்க. தமிழ் பற்று அப்படின்னு திமுக என்னைக்குமே பேச முடியாது. அவங்க வந்து திராவிடைய சித்தாந்தத்தை தான் அவங்க பேச முடியும். ஆனா தமிழ் பற்றையும் தேசப்பற்றையும் இரண்டுமே ஒன்றுதான், வேறு வேறு இல்லை அப்படிங்கறத நம்மால அழுத்தி தமிழ்நாட்டுல எல்லா இடத்துலயும் சொல்ல முடியும். முடியுமா? தமிழ் பற்றும் தேசப்பற்றும் ஒன்றுக்கு ஒன்று தனிப்பட்ட விஷயங்கள் இல்ல, பிரிச்சு பார்க்க வேண்டிய தேவையே இல்லை. ஏன்னா சுதந்திர போராட்டத்துல அந்தமான் சிறையை நிரப்பியவர்கள் அதிகபட்சமானவர்கள் தமிழர்கள். தமிழர்கள் ரத்தத்தை சிந்தி தியாக பூமி போன்ற படங்களை அன்றே எடுத்துதான் சுதந்திர வேட்கையை அவங்க வந்து உருவாக்கி இருக்கிறாங்க. அதை இந்த வருடம் நாம மீண்டும் கையில் எடுப்போம். கலை கலாச்சார பிரிவுடைய முக்கியமான ஒரு குறிக்கோளாக இது இருக்க வேண்டும். ஒன்று. இரண்டாவது, சினிமா திரைத்துறை இன்னைக்கு சில எங்க ஊர் பக்கம் சொல்லுவாங்க, என்ன ஆச்சு ஒரு மாதிரி ஆயிட்டிய அப்படின்னு கேட்டா, ஐயா என்னப்பா பேய் பிடிச்ச மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. இங்க வந்து பூதம் பிடிச்சிருக்கு, என்ன பண்றது? ஆஹ் திரை உலகம் வந்து ஒருத்தர் கிட்ட இருந்தா அந்த ஒருத்தர் கிட்ட எவ்வளவு வளர்க்க முடியுமோ அவ்வளவுதான் வளர்க்க முடியும். ஊர்கிட்ட இருந்தா அதோடைய வளர்ச்சி இன்னும் நன்றாக பரிணமிக்க முடியும். அதனால திரைத்துறை ஒரு சாராரிடம் மட்டும் சிக்கி இருக்கக்கூடிய திரைத்துறையை பலவர்க்கும் மீண்டும் கிடைக்குமாறு செய்ய என்ன என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் வந்து நம்ம கூடி நீங்க நீங்க சிவா சார் நீங்க தான் சொல்லணும். ஆ திரைத்துறைய விடுவிக்கிறதுக்கு என்ன வழி அப்படிங்கறத ஒண்ணுமில்லை. இன்னைக்கு ஒரு சின்ன படம் எடுக்கணும்னா தமிழ்நாட்டுல முடியாது.
ஒவ்வொரு ஸ்டேட்ல இருந்து ஒவ்வொரு சூப்பர் ஸ்டாரை வச்சாதான் படமே எடுக்க முடியும். அதுக்கு அதை விட சின்ன படம் எடுத்தா அதை ரிலீஸ் பண்றதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிருது. அப்போ ஒரு நல்ல படைப்பாளர்களை எப்படி அடையாளம் கண்டுபிடிக்கிறது, அவங்களுடைய படைப்புகளை எப்படி நம்ம மக்கள் மக்கள் பார்க்க தயாரா இருக்காங்க, மக்கள் வரவேற்க தயாரா இருக்கிறாங்க. தீபாவளிக்கு வெளியான படங்கள்ல தீபாவளிக்கு ஒரு வாரம் முன்னாடி வெளியான கந்தாராவை தான் உட்கார்ந்து பாத்துக்கிட்டு இருந்தாங்க ரொம்ப. அதனால நல்ல படம் எங்க இருந்தாலும் அதை தமிழர்கள் தமிழகத்துல வரவேற்க தயாரா இருக்கிறாங்க. அந்த வரவேற்ப ஒருத்தர் மட்டும் ஏன் புடிச்சு வச்சுக்கணும், அத நம்ம திருப்பி மீட் எடுப்போம் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான கோரிக்கை. இத பத்தி சிவா சார் வந்து முழு மூச்சாக இதற்கான முயற்சியை நம்ம எடுக்கணும்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.